உங்களுக்கு அன்பான வரவேற்பு. அக்டோபர் பதினான்கு, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை இந்த வீடியோவில் தெரிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். ஆ, இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பஞ்சாங்கம் அக்டோபர் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, சியத்தொரி கார்த்திகை கிருஷ்ணபட்சம் அஷ்டமி திதி இன்று காலை பதினொன்று மணி ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு நவமி திதி தொடங்கி அக்டோபர் பதினைந்தாம் தேதி காலை பத்து மணி நாற்பத்து நான்கு நிமிடங்கள் வரை தொடரும். மாஸ்ட் தொட்ரி நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரம் இன்று காலை பதினொன்று மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பூசம் நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் பதினைந்தாம் தேதி மதியம் பன்னிரண்டு மணி வரை தொடரும். யோகம் சித்த யோகம் இன்று அதிகாலை நான்கு மணி பதினொன்று நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சாத்திய யோகம் தொடங்கி அக்டோபர் பதினாறாம் தேதி அதிகாலை இரண்டு மணி அறுபத்து ஆறு நிமிடம் வரை தொடரும். இஸ் கரணம் கௌலவ கரணம் இன்று காலை பதினொன்று பத்து மணி வரை இருக்கும். அதன் பிறகு தைத்தில கரணம் இரவு பத்து நாற்பத்தி ஏழு மணி வரை தொடரும். பின்னர் கரகரணம் தொடங்கி அக்டோபர் பதினைந்து ஆம் தேதி காலை பத்து மணி முப்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். அசுபகாலம் இராகு காலம் மொத்தம் மதியம் மூன்று மணி ஐந்து நிமிடத்திலிருந்து நான்கு மணி முப்பத்து இரண்டு நிமிடம் வரை இருக்கும். யமகண்ட காலம் காலை ஒன்பது மணி இருபது நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடம் வரை இருக்கும். குளிகை காலம் மதியம் பன்னிரண்டு மணி பன்னிரண்டு நிமிடம் முதல் ஒன்று மணி முப்பத்து ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்தம் இரண்டு முறை வரும். முதல் முறை காலை எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பத்தி ஒன்று நிமிடம் வரையிலும், இரண்டாம் முறை இரவு பத்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரையிலும் இருக்கும். வர்ஜிய காலம் மாலை ஏழு மணி ஐம்பத்து ஆறு நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி முப்பத்தி இரண்டு நிமிடத்திற்கு வரை இருக்கும். அந்த சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை நான்கு மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பத்து ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். அபிஜித்து முகூர்த்தம் மதிய பாப்போஸ் பதினொன்று சூட்பத்து தக்ஷா ஒன்பது மணி சோட்டம் முதல் பன்னிரண்டு முப்பத்து ஆனஸ்டோம்பு ஐஸ் மூவ ஹத்தோத்து ஐந்து மணி வரை இருக்கும். தொப்பாயஸ் அமிர்த காலம் இன்று இரண்டு முறை வரும். காலை ஆறு மணி ஐந்து நிமிடங்களிலிருந்தும் ஏழு மணி நாற்பத்து ஒன்று நிமிடங்களிலிருந்தும், இரண்டாவது முறை காலை ஒன்பது மணி முப்பத்து மூன்று நிமிடங்களிலிருந்தும் பதினொன்று மணி ஆறு நிமிடங்களிலிருந்தும். ஸ்வாத ஆஸ்டிடிபிஸ்ட் ஆனந்தாதி யோகம் சுஸ்திர யோகம் இன்று காலை பதினொன்று மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு வர்த்தமான யோகம் தொடங்கும்.
மூடசம் பானான சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை ஆறு மணி இருபத்தி ஏழு நிமிடங்களுக்கு மற்றும் சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு நிகழும். சந்திரோதயம் நள்ளிரவு பன்னிரண்டு மணி நாற்பத்து மூன்று நிமிடத்திற்கு நிகழும் மற்றும் சந்திராஸ்தமனம் மதியம் ஒன்று மணி நாற்பத்து நான்கு நிமிடத்திற்கு நிகழும். சூரியன் இன்று கன்னி ராசியில் இருப்பார். சந்திரன் இன்று நாள் முழுவதும் மற்றும் இரவு முழுவதும் கடக ராசியில் சஞ்சாரம் செய்வார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. இன்றைய அதிர்ஷ்ட எண் ஒன்பது. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். அக்டோபர் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. ஸோ இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் சில புதுமையான உற்சாகமிகு அனுபவங்கள் நிகழ்ந்து வருகின்றன. இதனால் சந்திக்கும் ஒவ்வொரு நபரும் உங்கள் மனதில் இனிமையையும் நேர்மறை உற்சாகத்தையும் உருவாக்குகிறார். சிறப்பு என்கிறால் எதிர் பாலினத்தவருடன் உங்கள் ஈர்ப்பு மிகவும் பலமாக இருக்கும். மேலும் வீட்டிலும் பணியிடத்திலும் உங்கள் பொறுப்புகள் மற்றும் கடமைகளில் நீங்கள் கவனமாக நுட்பமாக செயல்படுவீர்கள். குடும்ப சூழல் தற்போது அன்பும் ஒற்றுமையும் நிறைந்ததாக உள்ளது. நீங்கள் தாராள மனத்துடன் உணவு, வாய் வளங்கள் மற்றும் அனுபவங்களை பிறருடன் பகிர்ந்து மகிழ்வீர்கள். உங்கள் திறமை மற்றும் கலை மூலம் உங்கள் படைப்பாற்றலை வெளிப்படுத்தி பிறர்களிடமிருந்து பாராட்டுக்களை பெறுவீர்கள். இதனால் மனநிலையிலும் திருப்தியிலும் உயர்வை அனுபவிப்பீர்கள். இன்றைய நாள் ஒத்துழைப்பு, குழு பணிகள் மற்றும் திட்டங்களில் முன்னேற்றத்திற்கு மிகவும் உகந்தது. பெஸ்ட் கடினமாக உழைக்கவும், ஆனால் முதலில் உங்கள் திறமைகளில் நம்பிக்கை வைக்க வேண்டும். ஏனெனில் அதுவே உங்கள் வெற்றியின் ரகசியம். நினைவில் கொள்ளுங்கள், உலகில் சாத்தியமற்றது என்றது எதுவும் இல்லை. இதுவரை காணாத, முயற்சிக்கப்படாத அனைத்தையும் நீங்கள் சிந்தித்து உருவாக்கி சாதிக்க முடியும். இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையில் புதிய சவால்கள், படைப்பாற்றல் மற்றும் சுதந்திரமான வாய்ப்புகளால் நிரம்பியுள்ளது. உங்கள் திறமையும் கலை பகுத்தறிவும் இன்று உங்களை முக்கியமான வாய்ப்புகளுக்கு கொண்டு செல்லும். குறிப்பாக வியாபாரம் அல்லது தொழிலில் வருமானத்தை உயர்த்தும் ஒரு வாய்ப்பும் உருவாகக்கூடும். குழந்தைகள் மூலம் வரும் சந்தோஷம் உங்கள் மனதை மகிழ்ச்சியில் நிரப்பும். திருமண வயதுடையவர்களுக்கு இன்று எதிர்பாராத திருமண பரிந்துரையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. காதல் வாழ்க்கையில் உங்கள் அன்புக்குரியவர் உங்களுடன் சிறப்பான நேரத்தை பகிர்ந்து உங்கள் உணவு பாசமும் சுகமான அனுபவமாக அமையும். ஆன்மீக பயணம் அல்லது மத ஸ்தலங்களுக்கு செல்லும் வாய்ப்பும் இன்று உருவாகக்கூடும். மாலை நேரத்தை குடும்பத்துடன் இனிமையான பொழுதுபோக்கு தருணங்களுடன் கழிக்கலாம். உடல்நலக்குறைவுகளை தவிர்க்க சிறிது எச்சரிக்கை அவசியம். ஏனெனில் அசாதாரண ஏற்ற இறக்கங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. தொழிலில் நீங்கள் ஒரு பெரிய ஒப்பந்தத்தை முடிக்கப் போகிறீர்கள் என்றால் சில தடைகள் தோன்றலாம். ஆனால் அதற்கு பீதி அடைய தேவையில்லை. அரசியல் அல்லது சமூக செல்வாக்கும் இன்று அதிகரிக்கும். இது புதிய பதவியோ அதிக பொறுப்போ பெறுவதற்கான வாய்ப்பையும் உருவாக்க உருவாக்குகின்றது. வாழ்க்கை துணை துணையுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளை சமாளிக்க இன்று மொத்த முயற்சி பலனை தரும். பழைய கடன்களை திருப்பி செலுத்துவதிலும் கவனம் செலுத்துவது சிறந்தது. இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையில் சமநிலை, தெளிவு மற்றும் ஆற்றல் நிறைந்ததாக அமையும். தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்தும் திறமை உங்கள் நிதி நிலையை பாதுகாக்கும். அதே நேரத்தில் அத்தியாவசியங்கள் மற்றும் சிறு வசதிகளை வாங்குவதால் உங்களுக்கு மனசாந்தியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். ஆன்மீக பயணங்கள் அல்லது மத ஸ்தலங்களுக்கு செல்வது உங்களுக்கு மன அமைதியையும் ஆன்மீக உறுதி பற்றையும் வழங்கும். மாணவர்கள் தங்கள் திட்டங்களை முடித்த பிறகு மன அழுத்தமின்றி சாதனை பாதையில் முன்னேறுவார்கள். மேலும் புதிய சவால்களை எளிதில் சமாளிப்பார்கள். ஒரு குடும்ப சூழலில் ஒத்துழைப்பு மற்றும் புரிதல் அதிகரிக்கும். பெரியவர்களின் ஆலோசனைகள் உங்கள் முடிவுகளுக்கு வழிகாட்டும். குழந்தைகள் பற்றிய நல்ல செய்திகளும் மகிழ்ச்சியை அதிகரிக்கும். இல்லத்தில் ஒழுங்கும் அமைதியும் நிலவும்படி இருக்கும். நிதி மற்றும் வியாபார துறைகளில் கூட்டிணைப்பு பலனளிக்கும். புதிய திட்டங்களை ஆரம்பிப்பது வெற்றிக்கான வாய்ப்புகளை அதிகரிக்கும். உறவுகளில் ஒருங்கிணைப்பு வலுப்பெறும். எனவே குடும்பத்துடன் முக்கியமான விஷயங்களை விவாதிப்பது பயனுள்ளதாக இருக்கும். மேலாண்மை, தொழில்நுட்பம் மற்றும் குழு திட்டங்களில் உங்கள் யோசனைகள் அங்கீகாரம் பெறும். இதனால் சேர்ந்து செயல்படும் முயற்சிகள் சிறந்த வெற்றியை வழங்கும். இன்றைய நாள் உங்களுடைய தொழில் மற்றும் திரு தனிப்பட்ட வாழ்க்கையில் சமநிலை பெறும் பேசி பெறும் சிறந்த வாய்ப்பு. சட்டத்துறையில் பணிபுரிபவர்கள் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் வழக்குகளை முன்னேற்றுவதில் வெற்றி பெறுவார்கள். கலைத்துறையினர்கள் குழுவாக செயல்பட்டு பாராட்டுகளை பெறுவார் பாராட்டுகளை பெறுவார்கள். மருத்துவம் மற்றும் பொறியியல் துறையில் கடின உழைப்புக்கு நன்மைகள் கிடைக்கும். புதிய திட்டங்களுக்கு பொறியாளர்கள் தலைமை வாய்ப்பை கைகோர்க்கலாம். ஃப்ரீலான்சர்கள் மற்றும் சுய தொழிலாளர்கள் குழு முயற்சியால் பெரிய வாய்ப்புகளை பெறுவார்கள். ஏனெனில் இன்று இன்று திறமை மற்றும் ஒத்துழைப்பு சிறப்பு மதிப்புக்கு உட்படும். ஆனால் சிறு விஷயங்களில் கோபமடைவது அல்லது மனசோர்வுக்கு இடமளிப்பது தவிர்க்க வேண்டும். நெருங்கியவர்களுடன் உரையாடும் போது நெகிழ்வு தன்மையை சாத்தியமாக்குங்கள். காதல் வாழ்க்கை வலுப்பெறும். குடும்ப உறுப்பினர்களுடன் செலவிடும் பொழுதுகள் மகிழ்ச்சியை பெருக்கும். வேலை மற்றும் குடும்பம் இடையே சமநிலையை பேணுவது சவாலாக இருக்கும். கடந்த சில நாட்களாக இரண்டிற்கும் சம கவனம் செலுத்தியதால் இன்று முதன்மையை தீர்மானித்து செயல்பட வேண்டும். இன்றைய நாள் வேலை மற்றும் குடும்ப வாழ்க்கையில் சமநிலையை உருவாக்க சிறந்த நாள். தொழில் முறையில் உங்கள் பணிகளில் முழு கவனம் செலுத்துவது முக்கியம். அதே சமயம் குடும்ப உறவுகளில் அன்பும் புரிதலும் பேணுவதற்காக நுட்பமான மற்றும் பொறுமையுள்ள அணுகுமுறையை எடுத்துக்கொள்ள வேண்டும். குடும்பம் இந்நேரத்தில் உங்கள் முன்னுரிமையாக இருந்தாலும் உங்கள் தனிப்பட்ட நேரத்தையும் உங்கள் துணையுடன் செலவிடுவதை மறக்கக்கூடாது. அன்புக்குரியவருடன் எதிர்கால திட்டங்களை திட்டமிடுவது உற்சாகமானதானது மட்டுமல்ல, உங்கள் உறவுகளை மேலும் வலுப்படுத்தும். உங்கள் துணையை மகிழ்ச்சியாக வைத்திருப்பது உங்கள் மனநிறைவு மற்றும் ஆனந்தத்தையும் பெருக்கும். இன்று உறவினர்களிடையே யான ஏதேனும் கருத்து வேறுபாடுகளை சமாளிக்கும் வாய்ப்பும் உண்டு.
நீங்கள் அவர்களிடம் எதிர்பார்க்கும் விஷயங்களை வெளிப்படுத்துவதுடன் அவர்களுக்கு நீங்கள் வழங்கக்கூடிய ஆதரவை புரிந்து கொள்வீர்கள். உங்கள் அயல்பான ஈர்ப்பு மற்றும் நேர்மையான உணர்வுகள் பிறரை ஈர்க்கும். எளிமையான நடத்தை ஒருவரின் இதயத்தை வெல்ல உதவும். தொழில்முறையில் நிதி, வங்கி மற்றும் பணம் தொடர்பான நிபுணர்களுக்கு இன்று ஆர்வம், திறன் மற்றும் புதிய வாய்ப்புகள் நிறைந்துள்ளன. வெற்றி உங்கள் பாதையில் காத்திருக்கிறது. நல்ல எண்ணங்களும் பண்பான நடப்பும் மூலம் நீங்கள் அனைவரின் இதயங்களிலும் இடம் பிடித்து உறவுகளில் ஏற்படும் சிக்கல்களை மென்மையாக சமாளிக்க முடியும். இன்றைய நாள் உங்கள் திறமைகளை நம்பிக்கை மற்றும் நேர்மையுடன் வெளிப்படுத்த சிறந்த நாளாகவும். உங்கள் இலக்குகளை தெளிவாக வரையறுத்து வேலை மற்றும் வணிகத்தில் ஏற்படக்கூடிய சவால்களை முன்கணித்து திட்டமிடுவது பயனுள்ளதாக இருக்கும். பழைய வணிக உறவுகளை மீண்டும் உறுதிப்படுத்தி புதிய நெட்வொர்க்குகள் மற்றும் கூட்டாண்மைகள் மூலம் ஆதரவை பெறுவது இன்றைய முக்கிய முனைப்பாகும். உங்களை நம்புவதே இன்றைய வெற்றிக்கான முக்கிய சூத்திரம். காலம் முன்னேறும் போது சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக மாறி கடந்த கால ஏமாற்றங்களின் சாயலை மறந்து புதிய நம்பிக்கையும் புத்துணர்ச்சியும் உங்கள் வாழ்வை நிரப்பும். மூத்த அதிகாரிகள் உங்கள் திறமையை பாராட்டி உங்கள் யோசனைகள் கீழ்மற்ற அதிகாரியிலிருந்து உயர் நிர்வாகம் வரை எளிதாக ஏற்கப்படும். வணிகத் திட்டங்களில் சிறிய மாற்றங்களைச் செய்வது முடிவுகளை இன்னும் சிறப்பாக்கும் மற்றும் வழக்கமான தினசரியால் சோர்வடையும் சம்பளம் பெறுவோர் சில நாட்கள் விடுச்சு விடுப்பு எடுத்து புத்துணர்ச்சி பெறலாம். காலை நேரம் இனிமையுடனும் மகிழ்ச்சியுடனும் அமைய மூத்தவர்களின் அருள் மற்றும் ஆதரவும் உங்களுடன் இருக்கும். ஸோ எனக்கு உங்கள் பாதையிலே சில எதிரிகள் சவால்களை உருவாக்கலாம். ஆனால் நிதிநிலை வலுவாக இருக்கும்படி இருக்கும். மேலும் சுற்றியுள்ளவர்கள் தரும் ஆதரவும் தொடர்ந்து உங்கள் பயணத்தை சக்தி வாய்ந்ததாக மாற்றும். பொம்மதிய நேரம் குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் பரவ பழைய நோய்கள் அல்லது உடல்நலக்குறைவுகள் குறையும். மாலை நேரத்தில் சிறிய மனச்சோர்வு அல்லது சிரமங்கள் ஏற்படலாம். எனவே மன அமைதியை பராமரித்து செயல்படுவது அவசியம். உடல் நலக்கேற்ப உங்கள் உடல் சக்தி வாய்ந்த நிலையில் உள்ளது. இன்று உங்கள் விருப்பமான உணவுகளை சுகமாக அனுபவிக்கலாம். ஆனால் மது அருந்தியவுடன் வாகனம் ஓட்டுவதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் எதிர்பாராத இழப்பின் வாய்ப்பு உள்ளது. பயணங்கள் இன்று சாதகமாக இருக்கும். இருப்பினும் தொழில் அல்லது வேலையில் தொடர்புடையவர்கள் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனெனில் சிறிய தவறுகளும் பெரும் பிரச்சனைகளாக மாறக்கூடும். இன்றைய நாள் பொருளாதார ரீதியாக சமநிலையுடனும் திட்டமிட்ட முடிவுகளின் தேவையுடனும் இருக்கும். சந்திரன் கடக ராசியில் சஞ்சாரம் செய்வதால் உணர்ச்சிபூர்வமான முடிவுகளில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். எனவே எந்த ஒரு முதலீடு அல்லது நிதி முடிவிலும் அவசரப்பட வேண்டாம். நாளின் பெரும் பகுதி சித்த யோகத்துடனும் பின்னர் சாத்திய யோகத்துடனும் இணைந்துள்ளது. இது சரியான திசையில் செய்யப்படும் முயற்சிகளுக்கு பலனளிக்கும். ஒன்று, முதலீடு மற்றும் பரிவர்த்தனைகள். இன்று சொத்து, மியூச்சுவல் ஃபண்டுகள் அல்லது தங்கப் பத்திரங்கள் போன்ற நீண்ட கால முதலீடுகளில் அஸ்தி நன்கு யோசித்து முடிவெடுக்கவும். பூசம் நட்சத்திரம் மதியத்திற்கு பிறகு தொடங்குகிறது. இது பணம் சம்பாதிப்பதற்கும் சேமிப்பதற்கும் மிகவும் உகந்ததாக கருதப்படுகிறது. எனவே ஏதேனும் முக்கியமான நிதி திட்டத்தை செய்ய வேண்டியிருந்தால் மதியம் பன்னிரண்டு மணிக்கு பிறகான நேரம் பொருத்தமானதாக இருக்கும். இரண்டாவது, வர்த்தகம் மற்றும் தொழில். இன்று தொழிலில் ஸ்திரத்தன்மை நிலவும். ஆனால் திடீரென செய்யப்படும் ஒப்பந்தங்கள் அல்லது பெரிய ஆற்றல்களை தவிர்க்கவும். சந்திரன் கடக ராசியில் இருப்பதால் உணர்ச்சி பூர்வமான முடிவுகள் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். ஏதேனும் கூட்டாளியுடன் மனக்கசப்பு ஏற்பட்டால் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண முயலுங்கள். ஏனெனில் சித்த யோகம் என்பது புத்திசாலித்தனம் மற்றும் விவேகத்தின் மூலம் பயனளிக்கும் நேரமாகும். மூன்றாவது, கடன் பர்ஸ் மற்றும் பொத்த கடன் மேலாண்மை. இன்று யாருக்கும் கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். ஸ்கீமை குறிப்பாக இராகு காலமோ சரி மதியம் மூன்று மணி ஐந்து நிமிடத்திலிருந்து நான்கு மணி முப்பத்து இரண்டு நிமிடத்திற்கு மற்றும் யமகண்ட காலத்தில் காலை ஒன்பது மணி இருபது நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடம் வரை எந்த நிதி பரிவர்த்தனைகளையும் செய்ய வேண்டாம். இந்த நேரங்களில் செய்யப்படும் பண பரிவர்த்தனைகள் தடைபடலாம் அல்லது தாமதமாக திரும்ப வர வாய்ப்புள்ளது. பழைய கடனை குறைப்பதற்கோ அல்லது ஓ எம் ஐயா மறுசீரமைப்பதற்கோ மாலை நேரம் சாதகமாக இருக்கும். நான்காவது, தொழில் மற்றும் வருமான வளர்ச்சி. நீங்கள் புதிய வேலை, பதவி உயர்வு அல்லது சம்பள பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தால் இன்றைய அபிஜித் முகூர்த்தம் காலை பதினொன்று நாற்பத்து ஒன்பது மோனோ இது மதியம் பன்னிரண்டு முப்பத்தி ஐந்து துடேசு மிகவும் சுபமாக இருக்கும். இந்த நேரத்தில் செய்யப்படும் முயற்சி முயற்சிகள் பொருளாதார முன்னேற்றத்திற்கான பலன்களை தரக்கூடும். ஃப்ரீலான்சர்கள் மற்றும் சுய சுய தொழில் செய்பவர்கள் மதியத்திற்கு பிறகு புதிய வாடிக்கையாளர்களிடம் பேசலாம். வெற்றி வாய்ப்பு அதிகரிக்கும். ஐந்தாவது, செலவு மற்றும் பட்ஜெட். நாளின் இரண்டாம் பாதியில் தைத்தில கரணம் மற்றும் பூசம் நட்சத்திரத்தின் தாக்கத்தால் சேமிப்புக்கான மனநிலை அதிகரிக்கும். உங்கள் நிதி திட்டத்தை நீங்கள் மறுமதிப்பீடு செய்யலாம் மற்றும் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்த இதுவே சரியான நாள். ஏதேனும் பயணம் அல்லது ஷாப்பிங் செய்ய திட்டமிட்டிருந்தால் அத்தியாவசிய பொருட்களில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். இன்று செவ்வாய்க்கிழமை மற்றும் சந்திரன் கடக ராசியில் சஞ்சரிக்கிறார். நாள் சித்த யோகத்துடன் தொடங்கி பின்னர் சாத்திய யோகத்துடன் தொடர்கிறது. இது கடின உழைப்பு மற்றும் சரியான திசையில் செய்யப்படும் முயற்சிகளுக்கு சுபமானது. இருப்பினும் இராகு காலம் மதியம் மூன்று மணி ஐந்து நிமிடம் முதல் நான்கு மணி முப்பத்து இரண்டு நிமிடம் வரை மற்றும் யமகண்ட காலத்தில் காலை ஒன்பது மணி இருபது நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்து ஆறு ஏழு நிமிடம் வரை எந்த ஒரு புதிய செயலையும் தொடங்க வேண்டாம். இன்று அவசியம் செய்ய வேண்டிய நான்கு காரியங்கள். ஒன்று, ஹனுமனை வழிபடுதல். செவ்வாய்க்கிழமைகளில் ஹனுமனை வழிபடுவது செவ்வாய் தோஷம், கோபம் மற்றும் தடைகளில் இருந்து விடுதலையை அளிக்கும். இன்று ஹனுமான் சாலிசா அல்லது சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வதால் மன உறுதி மற்றும் முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். இது பொருளாதாரம் மற்றும் தனிப்பட்ட விஷயங்களில் சரியான முடிவுகளை எடுக்க உதவும். இரண்டு, ஒரு முக்கியமான செயலுக்கான திட்டமிடல். இன்று சித்த யோகம் மற்றும் சாத்திய யோகத்தின் தாக்கம் உள்ளது. இது நீண்டகால திட்டங்களுக்கு மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் உருவாக்கப்படும் உத்திகள் வரும் நாட்களில் பலனளிக்கும். ஏதேனும் வணிக விரிவாக்கம் அல்லது புதிய முதலீடு செய்ய விரும்பினால் மதியத்திற்கு பிறகு பூசம் நட்சத்திரம் தொடங்கிய பின் திட்டமிடுவது சுபமாக இருக்கும். மூன்றாவது, குடும்பத்துடன் நேரத்தை செலவிடுங்கள். கடக ராசியில் உள்ள சந்திரன் உணர்ச்சிகள் மற்றும் குடும்ப பிணைப்பின் பிஆர்டிஓ பிஆர்டிஐ. இன்று குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடுவது மன அமைதியையும் ஸ்திரத்தன்மையையும் தரும். இது எதிர்கால முடிவுகளுக்கு நேர்மறையான திசையை காட்டும். நான்காம் தர்மம், தானம் மற்றும் சேவை தொடர்பான பணிகளில் ஈடுபடுங்கள். செவ்வாய்க்கிழமையன்று தேவைப்படுபவருக்கு உணவு, சிவப்பு நிற ஆடை அல்லது துவரம் பருப்பு தானம் செய்வது மிகவும் மங்களகரமானது. இது பாவச் செயல்களை அழித்து வாழ்க்கையில் செவ்வாய் கிரகத்தின் நேர்மறையான தாக்கத்தை அதிகரிக்கிறது. இன்று தவிர்க்க வேண்டிய நான்கு காரியங்கள். ஒன்று, கோபம் அல்லது வாக்குவாதத்தில் இருந்து விலகியிருங்கள். செவ்வாய் கிழமையன்று இயல்பில் கோபம் அதிகரிக்கக்கூடும். குறிப்பாக சந்திரன் உணர்ச்சி பூர்வமான ராசியான கடகத்தில் இருக்கும்போது. இதன் காரணமாக யாரிடமும் சண்டையிடுவதையோ அல்லது வாக்குவாதம் செய்வதையோ தவிர்க்கவும். ஏனெனில் இது மன அழுத்தத்தையும் உறவுகளில் விரிசலையும் ஏற்படுத்தக்கூடும். இரண்டாவது, கடன் வாங்குவதை தவிர்க்கவும். செவ்வாய் கிழமையன்று வாங்கிய கடனை நீண்ட காலத்திற்கு திருப்பிச் செலுத்துவது கடினமாக இருக்கும். இந்நாள் கடனிலிருந்து விடுபடுவதற்கான நாள், புதிய கடன் வாங்குவதற்கான நாள் அல்ல. பொருளாதார ரீதியாக நிதானத்தை கடைபிடிக்கவும் மற்றும் இராகு காலத்தில் எந்த ஒரு பெரிய நிதி முடிவையும் எடுக்க வேண்டாம். மூன்றாவது, கடுமையான வார்த்தைகள் அல்லது கடுமையான முடிவுகளை எடுக்க வேண்டாம். இச்சந்திரனின் தாக்கத்தால் கொடி போய் இன்று உணர்ச்சி பூர்வமான நிலையில் ஏற்ற இறக்கம் இருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கும் எந்த ஒரு முக்கியமான தனிப்பட்ட அல்லது தொழில்முறை முடிவும் பின்னர் வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். முடிவெடுப்பதற்கு முன் அமைதியாக சிந்திக்கவும்.